அது வட்டமேசை விவாதம் நினைக்கிறேன். கடந்த ஆண்டு கிருஷ்ணகிரி நடைபெற்ற விவாதம். அதில் வந்து நான் சொல்கிறேன், திமுக அதிமுக வாக்கு காசு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறேன். அது ஊரறிஞ்ச உலகறிஞ்ச நாடறிஞ்ச ஏடறிஞ்ச உண்மை. அப்போ என்ன சொல்லணும்? இல்லை அதிமுக வந்து வாக்கு காசு இல்லை, நாங்கள் நேர்மையாக சந்தித்தோம், நாங்கள் முறைகேடு பண்ணல, நாங்கள் மக்களை விலை பேசலை, இதானே பேசணும். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அப்போ சில கட்சிகள் காசு வாங்கி தேர்தலில் போட்டி போடுதுன்னா, இப்போ கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாம் தமிழர் கட்சியில் போட்டி போட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டாங்க. இப்போ காசு வாங்கி தான் போட்டி போட்டாங்களா? அது அந்த மேடையில சமாளிக்க முடியாம ஏதாவது சொல்லிட்டு போறது. இப்போ நாமன்னு சொல்லலாம்ல, கட்சி மாறுறவங்களுக்கு பல லட்சங்கள் கொடுக்கப்படுது, அவங்க காசு வாங்கி தான் கட்சி மாறுறாங்கன்னு சொல்லலாம்ல. அப்போ அது வந்து அந்த மேடையில தான் தன்னோட தன்னை தன்னோட கட்சியை காப்பாத்துறதுக்கு வைக்கக்கூடிய உப்புச்சப்பு இல்லாத ஒண்ணுக்கும் உதவாத ஒரு வாதம், அவ்வளவுதான். மற்றபடி காசு தான் பிரதானம் நினைச்சா, பணம் தான் முதன்மை அப்படின்னு நினைச்சா, ஏன் நாம் தமிழர் கட்சி அணிச்சு போட்டி போடணும்? நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை கொண்டிருக்கு. இந்த வாக்கு வந்து திமுக கூட்டணியிலையோ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இல்லை. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், விசிகா, எந்த கட்சிக்கும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு இல்லை. அப்ப இவ்வளவு விழுக்காடு வாக்கு கொண்டிருக்கிற கட்சி கூட்டணிக்கு போனா இன்னைக்கு தேர்தல் சந்தை மதிப்பு வந்து மிக குறைந்தது ஐநூறு கோடி. ஆனா எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு தானே நினைக்கிறோம், புறந்தள்ளிட்டு தானே உதாசீனப்படுத்தி தானே நினைக்கிறோம்.